ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ mTurk account வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வாங்கிட்டு இருக்கவங்க சில டவுட்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ யூஎஸ் அக்கௌண்ட்டை வந்து வாங்கி சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. இந்த ஸ்ட்ரகிள் ஆகாமல் எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஷாப்பிங் ரிசிப்ட்னு ஒரு வேலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த ஷாப்பிங் ரிசிப்ட் வேலை வந்து என்ன குவாலிஃபிகேஷனில் இருந்தால் செய்ய முடியும், அதை எப்படி செஞ்சால் பிளாக் ஆகாது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த mTurk அக்கௌண்ட்டை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டீட்டெயில்டாக வந்து இதில் சொல்லியிருக்கேன். என்னென்ன ஒர்க்கெலாம் ரெகுலராக வரும், என்னென்ன டைமில் வரும், எவ்வளோ ரிவார்ட்லலாம் வரும், இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, account வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். என்ன ரேட்டு என்ன இதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக நான் சொல்கிறேன். வீடியோவில் சொல்லக்கூடாது, ஸோ பப்ளிக்கில் சொல்லக்கூடாது. நீங்கள் பர்சனலாக chat பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பை வந்து என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் அக்கௌண்ட்டில் வந்து என்னென்ன ஒர்க்கெல்லாம் வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து ப்ராக்ஸி, இப்போ யூஎஸ் account நீங்கள் வாங்கிட்டீங்க, ப்ராக்ஸி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட் தான். நீங்கள் வந்து இப்போ ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை பிசி யூஸ் பண்ணுறீங்க, அந்த லேப்டாப்போ பிசியோ எதுவாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் வந்து இந்தியன் account வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஎஸ் account வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆர்டிபி தேவை. ஆர்டிபி வந்து இல்லாமல் நீங்கள் வந்து டேரெக்டாக ப்ராக்ஸி போட்டு உங்கள் சிஸ்டத்தில் யூஸ் பண்ண முடியாது. இந்தியன் account வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் எம்டார்க்கை யூஸ் பண்ணல, இல்லை யூஎஸ் account யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. க்ரோம் ப்ரௌசரில் வந்து புதுசாக வந்து ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா தனியாக இன்னொரு ப்ரௌசர் க்ரியேட் ஆயிரும். அதில் வந்து நீங்கள் அந்த வாங்குகிற ப்ராக்ஸியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராக்ஸி எப்படி வாங்குறதுங்கிறது கூட தனியாக நான் வந்து ப்ரைவேட் வீடியோ வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் account வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு செப்பரேட்டாக நான் தனியாக அனுப்புவேன், அதை நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். ஸோ இப்போ வந்து ப்ராக்ஸி வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது என்னென்ன ஒர்க்கு ரெகுலராக யூஎஸ் அக்கௌண்ட்டில் வந்துட்டுருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதுதான் வந்து லிஸ்ட்டு, நான் எடுத்துக்க லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு எதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு account வாங்கியிருக்கீங்க, அந்த account ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதில் வரைக்கும் வந்து எதுவுமே அந்த ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிறனால ஒரு ஹிட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போது நம்ம எந்தெந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, பேனல்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்கள். பேனலில் வந்து ஒன் சென்ட்லேருந்து எயிட் சென்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலை ரெகுலராக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அலர்ட்டு காமிச்சிக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வேலைகள் வந்து டைரெக்டாக ஷோ ஆகும். நம்ம வந்து ஸ்கிரிப்டு எதுவும் அப்போ தேவைப்பட்டிருக்காது. டேரெக்டாக அக்செப்ட் பண்ணி டேரெக்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போவும் சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து account வாங்கிட்டேன், இப்போ வந்து காமிக்கிறத நான் டேரெக்டாக அக்செப்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக முடியாது. இதுக்கு ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணி தான் செய்ய முடியும். அதுவும் என்னென்ன ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுறதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து திரும்பவும் நான் வந்து ரீகால் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இப்போ யூஎஸ் account வாங்குறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து இந்த ஒர்க்கெல்லாம் செய்ய முடியும், இந்த ஒர்க்கெலாம் வந்து செய்ய முடியாதுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பேனல் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒன் சென்ட்லேருந்து எயிட் சென்ட் வரைக்கும் இருக்குது. ரெகுலராக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து தேவையே இல்லை. இது பேசிக்காக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்கின உடனே அந்த ஒர்க்கை செய்ய ஆரம்பிக்கலாம். அது அது வந்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிசிப்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நிறைய டைப் ஆஃப் ஒர்க்லாம் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து டோட்டல்னு எடுத்துக்கோங்க. டோட்டல் வந்து ஒரு ப இருபத்தி நாலு ரிசிப்ட் இருக்கும் ஒரு ஹிட்டில். அந்த இருபத்தி நாலு ரிசிப்டை வந்து நீங்கள் முழுசாக வந்து முடிக்கணும். அதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமா இல்லை ஆறு ஆறு நிமிஷம் ஆகும். ஸோ அதை முடிச்சிங்க அப்படின்னா சப்மிட் பண்ணிடலாம். கரெக்டாக பண்ணணும். டோட்டல் மட்டும் தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். அப்ரூவல் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்து இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவல் கிடைக்கும். இதை நீங்கள் கவனிக்காமல் பண்ணீங்க, தவறுதலாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். ஸோ ரெண்டாவது வந்து அஃபேபிள் அஃபேபிள்னு சொல்லிட்டு மூணு சென்டில் ரெகுலராக வந்துட்டுருக்கிற வேலை. இதுக்கு மினிமம் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நூறு ஹிட்டுக்கு மேலே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நூ நூறு ஹிட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். மூணு சென்ட் ஒர்க்கு இதுவும் ரெகுலராக காமிச்சிட்ருக்கிறது. நான் இதெல்லாம் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்தியன் account தான் யூஸ் பண்ணுறேன். இருந்தாலும் வந்து யூஎஸ் அக்கௌண்ட்டுக்கும் இந்தியன் அக்கௌண்ட்டுக்கும் பொதுவான வேலைகள்லாம் காமிக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைகளை வந்து நான் வந்து ஃபைன் பண்ணிவிட்டு எடுத்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறதுக்காக காமிச்சிருக்கேன். ஸோ ரெண்டாவது ஒர்க்கு இது. மூணாவது ஒர்க்கு என்னென்னு பார்த்தீங்க, அஃபேபிள்னு என்னங்கிறது சொல்லிடுறேன். என்ன ஒர்க்கு என்ன ஒர்க்கு பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் என்ன ஒர்க்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு எத்தனை லைக்ஸ் இருக்குது, எத்தனை கமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இந்த அஃபேபிளுங்கிற ஒர்க்கு அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து mturk ப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை. இது என்ன அப்படின்னா, இப்போ மேனுஃபேக்சர் பண்ண அந்த கம்பெனியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அந்த மிஷினரியில் வந்து லேபிளாக ஒட்டியிருப்பாங்க. ஸோ லேபிளாக ஒட்டியிருக்கிறது வந்து அதில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா மாடல் நம்பரு, சீரியல் நம்பர், இது ரெண்டு மட்டும் கேட்பாங்க. மேனுஃபேக்சர் பண்ண பேர் கேட்பாங்க. அந்த மூணையும் வந்து நீங்கள் டைப் சும்மா கிளிக் பண்ணிங்கன்னா போதும், வந்துடும். சாரி, இப்போ வந்து சீரியல் நம்பரும் மாடல் நம்பர் டைப் பண்ணணும். மேனுஃபேக்சர் பண் பண்ணியிருக்க நேம் மொத்தம் வந்து ஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஈஸியான வேலை, நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த வேலை வந்து ஈஸியான வேலை, ரெகுலராக வந்துட்டு இருக்க வேலை. இதுக்கு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. ஸோ மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலாவது ஓகே நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோ கோமெண்ட். கோ கோமெண்ட்டுங்கிறது வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்க வேலை தான். இது வந்து ரெண்டு சென்ட்டு, இதுக்கு மேலே ரிவார்டு கிடையாது, கீழேயும் ரிவார்டு கிடையாது, ரெண்டு சென்ட் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. டோட்டல் அப்ரூவல் ஹிட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு ஹிட்டு மினிமம் பண்ணியிருக்கணும், எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து மினிமம் இருக்கணும், அதுக்கு மேலேயும் இருக்கலாம், அது கீழே இருக்கக்கூடாது. ஸோ இது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பிடிஎஃப்ல இருக்கிற சில டேட்டாவை மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி வேலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது டீம்ஸ். டீம்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஹிட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆயிரம் ஹிட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த வேலையை வந்து செய்ய முடியும். மினிமம் ஐம்பது பர்சன்ட் இருந்தாலே போதுங்கிறாங்க. இந்த ஆயிரம் ஹிட்டு பண்ணுறதுக்கே நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். புதுசாக account வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன், டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம செஞ்சாகணும். அடுத்தது வந்து ரிசிப்ட் ப்ராசஸிங். இது வந்து ஒன் சென்ட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசிப்ட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ரிசிப்ட்லேயும் வந்து சேமாக இருக்குதா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கிறத எஸ்ஆர் நோங்கிறத மட்டும் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் ரெகுலராக வந்துட்டு இருக்கிற ஒர்க்கு. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஐயாயிரம் எட்டுக்கு மேலே பண்ணியிருக்கணும், அப்போ தான் செய்ய முடியும். ஸோ அதை விட்டுருங்க, ஏன்னா வந்து எடுத்தோடனே நம்ம வந்து அந்த ஒர்க்கை செய்ய முடியாது. எடுத்தோடனே செய்கிற ஒர்க்கு என்னென்னங்கிறத லை ஃபாஸ்ட் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அடுத்தது இப்போ போவோம் grow system. So grow system பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சென்ட்லேருந்து three cent, one cent, two cent, three cent, மூணு டைப் வரும். அது இதில் வந்து உங்களுக்கு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு இமேஜ் இமேஜில் வந்து நம்பர்ஸு இல்லை லெட்டர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரைட் சைடில் வந்து நம்ம டைப் பண்ணணும். இதுதான் ஒர்க்கு. இதுவும் ரெகுலராக வந்துட்டு இருக்க ஒர்க்கு தான். இதுக்கு குவாலிஃபிகேஷன் தேவையே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து கேர்லிங்ஸ் ஒன் சென்ட் ஒர்க்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலில் வந்து ஃபோட்டோ கரெக்டாக இருக்குதா, இந்த கரெக்டாக தான் வந்து குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது சொல்லிட்டு மூணு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அந்த மூணு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது டெய்லி. ஆனால் என்ன டைம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு டான் வந்துடும். கரெக்டாக ஆறு மணிக்கு நீங்கள் வந்து இந்த கேர்லிங்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஹிட்டு வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். அதுவும் அத்தனையும் வந்து கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பேண்டா கிரேசி மேக்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு சில ஒரு சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை மாதிரி நீங்களும் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் அட்லீஸ்ட் ஒரு பத்து கிட்டாவது கிடைக்கும். டெய்லி ஆறு மணிக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு வருது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாம்பர்டோ. கிளாம்பர்டோங்கிறது வந்து ஒன் சென்ட் ஒர்க்கு. இதுக்கும் குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. முன்னாடி சொன்ன கேர்லிங்ஸுக்கும் வந்து குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, அதையும் பார்த்துக்குங்க. கேம்பர் கிளாம்பர்டோ அப்படிங்கிறது வந்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இது சர்ச் பண்ணுற கீவேர்டு கொடுத்துருப்பாங்க. சர்ச் பண்ணுற கீவேர்டை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணி பார்க்குறதுக்கும் தனியாக அவங்களே லிங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே டேரெக்டாக சர்ச் பண்ணுற பேஜுக்கு போயிடும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட லிங்கை மட்டும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் ஒர்க்கு. அந்த ஒர்க்குக்கு வந்து one cent regular work. So அடுத்தது வந்து ஃபேஷன் ப்ராடக்ட் மேட்சிங். இது வந்து வீக்லி வந்து ரெண்டு நாளைக்கு வரும். ஸோ இது வந்து வீக்லி வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து வரும், கண்டிப்பாக வரும். ஆறு cent work. Total approval hits பார்த்தீங்கன்னா இதுக்கு குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. மினிமம் ஹிட்ஸ் வந்து நூறு ஹிட்டு முடிச்சிருக்கணும். நூறு ஹிட்டு முடிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஒர்க்கு நீங்கள் செய்ய முடியும். நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து பர்சன்டேஜ் வச்சுருக்கணும் அப்ரூவல் ஹிட்ஸு. அடுத்தது வந்து கடைசி பாயிண்ட் எது அப்படின்னா சர்வேஸ். இது முன்னாடி வந்து இந்த பேனலு, அப்புறம் வந்து mTurk ப்ராடு, வேறு என்ன இருக்குது, க்ரோ சிஸ்டம் இருக்குது, கேர்லிங்ஸ் இருக்குது, கிளாம்பேடோன் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் இல்லாத இந்த ஒர்க்கை எல்லாத்தையும் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இல்லை ஒரு இருபது நாளைக்குள்ளாரியா உங்களுக்கு வந்து ஒரு நூறு ஹிட்டு கொண்டு வர முடியும். ஸோ அந்த நூறு ஹிட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபேஷன் ப்ராடக்ட் மேட்சிங்கிற ஒர்க்கை வந்து நீங்கள் செய்ய முடியும். இது ஆறு சென்ட்டு. இதுவும் வந்து நிறைய பேர் செஞ்சிட்ருக்கிறாங்க. உங்களாலையும் செய்ய முடியும். இந்த ஒர்க்கு செய்கிறதுக்கு நூறு ஹிட்டு வந்து செஞ்சுருக்கணும், நைன்ட்டி பர்சன்ட் மேலே இருக்கணும். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சர்வே வந்து கடைசியாக நீங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து சர்வே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா சர்வே பண்ணும்போது உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் குவாலிட்டி சாரி குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம யூஎஸ் account ஒர்க் பண்ணுறதுனால அவங்க யூஎஸில் பீப்புள்ஸ் வந்து எப்படி செய்கிறாங்களோ அந்த அந்த அளவுக்கு ஒரு குவால் குவாலிஃபிகேஷன், அதாவது குவாலிட்டி வந்து பார்க்குறாங்க. அதனால தான் வந்து சர்வே பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோசிக்கிறாங்க சில பேர் செய்கிறதுக்கு. ஆனால் சில பேர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதில் மட்டுமே பர் டேக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் டாலர் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட ஸ்டேட் மட்டும் சர்வே வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. ரெகுலராக வர சர் சர்வே வந்து காமிக்கிறது இருக்குது. நான் வந்து நைட் டைம் உட்காந்து நான் பார்க்கும்போது யூஎஸ் லொக்கேஷனில் சர்வேஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினஞ்சு சென்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து பத்து டாலர் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ரெகுலராக வந்துட்டுருக்குது. ஒரு சில நாட்கள் மட்டும் டவுனாக இருக்கும், ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். ரிவார்டை பொறுத்த வரைக்கும் அதிலே நீங்கள் எடுத்துடலாம், சர்வேலேயே நீங்கள் எடுத்துடலாம். அந்தளவுக்கு வந்து இதில் வேலை வந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு யூஎஸ் account வாங்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு யூஎஸ் account வாங்கி இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ண முடியுங்கிறத நாங்கள் லிஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷாப்பிங் ரிசிப்ட்டுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, அந்த ஷாப்பிங் ரிசிப்ட்டு யாரெல்லாம் பண்ணலாம், பண்ணால் வந்து பிளாக் பண்ணுறாங்களே, பிளாக்காக பிளாக் பண்ணாமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஃபுல் வீடியோ வந்து நான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நான் அடுத்து கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணுவேன். இடையில வந்து கொஞ்சம் கேப் வரும், நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பப்ளிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.